வணக்கம். Unave Amirtham நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய காய் பாகற்காய். கசப்பு சுவை அப்படின்னாலே நமக்கு பாகற்காய் தான் நினைவுக்கு வரும் இல்லையா? முத முதல்ல கசப்பு நம்ம பாகற்காய் மூலமாக தான் உணர்ந்திருப்போம். பல கசப்பு சுவை உள்ள பொருட்கள் இருந்தால் கூட நம்ம உணவில் பயன்படுத்துகிறது வந்து பாகற்காய் மட்டும்தான். அடிக்கடியோ இல்லை வாரத்துக்கு ஒரு முறையோ பயன்படுத்தக்கூடிய ஒரு காய் அப்படின்னா அது பாகற்காய் தான். இந்த கசப்பு சுவைக்கு என்ன ஆற்றல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச அந்த புழுக்களை கொல்லக்கூடிய தன்மை வந்து கசப்பு சுவை கொண்டு. வயிற்றில் இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய கிருமிகளும் இருக்குது, தீமை செய்யக்கூடிய கிருமிகளும் இருக்குது. அந்த தீமை செய்யக்கூடிய கிருமிகளை கொல்லக்கூடிய தனித்துவமான ஆற்றல் இந்த பாகற்காய் கொண்டு. அது குறிப்பிட்டு சொல்லணும்னா பாகற்காயோட விதை கொண்டு அப்படின்னே சொல்லலாம். பாகற்காயோட எல்லா பாகமுமே நமக்கு மருந்தாக தான் பயன்படுது. பாகற்காயோட இலையாக இருக்கட்டும், அதனுடைய காயாக இருக்கட்டும், இல்லை பழமாக இருக்கட்டும், இல்லை பழத்துக்குள்ளே இருக்கக்கூடிய விதையாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம வந்து மருந்து பொருளை வந்து பயன்படுத்திக்கலாம். பாகற்காய் இலை, அந்த இலை சாறு எடுத்து நம்ம வந்து புண்களை கழுவுவதற்கு வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ புண் வந்து ரொம்ப நாளாக ஆறாமல் இருக்குது, புண் ஆறுறதுக்கு வந்து டைம் ஆகுது அப்படின்னா அந்த பாகற்காய் இலை சாறை புண்களை நம்ம வந்து கழுவுறதுக்கு பயன்படுத்துறது மூலமாக புண்கள் வந்து விரைந்து ஆறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பாகற்காயோட பழச்சாரே வந்து இந்த மாதிரி புண்களுக்கு, அதாவது தொழுநோய் புண்களுக்கு வந்து நாள்பட்ட ஆறாத தொழுநோய் புண்கள், நீரிழிவு வயதில் வரக்கூடிய பாதத்தில் வரக்கூடிய புண்கள், இதுக்கு எல்லாத்துக்குமே பாகற்காய் பழச்சாறை வந்து நம்ம வந்து பூசி வர்றது வழக்கம். அந்த பழச்சாறு எடுத்து அதில் அந்த புண் மேலே அப்ளை பண்ணிகிட்டே வந்தனாலே தொடர்ந்து ஒரு 3 நாட்கள் 4 நாட்கள் அப்ளை பண்ணும்போது நல்லா அந்த விரைந்து குணமாகக்கூடிய தன்மை இருக்கும். செகண்டரி இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய அந்த மற்ற இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றலும் இந்த பாகற்காய் கொண்டு. பாகற்காயை நம்ம சமைச்சு சாப்பிட்றது மூலமாக இந்த கசப்பு சுவையை வந்து நம்ம 6 சுவைகளை ஒரு சுவையாக சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த கசப்பு சுவை காரணமாக பல்வேறு வகையான நன்மைகளும் கிடைக்கும். அதாவது முக்கியமாக சொல்லப்போனால் செரிமானத்தை தூண்டக்கூடிய ஒரு தன்மை பாகற்காய் கொண்டு. நல்லா பசியே இல்லாதவங்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறை பாகற்காய் சமைச்சு சாப்பிட்டீங்கனாலே அந்த பசிங்கிற அந்த தன்மை வந்து வந்துடும். சில பேர் வந்து எனக்கு எப்பவுமே பசியே இல்லை, ஏதோ டைமுக்கு சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நபர்கள் எல்லாமே ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த பாகற்காய் சமைச்சு சாப்பிடும்போது இந்த பசியின்மை அப்படிங்கிற நோய் வந்து இயல்பாகவே சரியாகும். அதே மாதிரி வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையற்ற கிருமிகளை நீக்குவதற்கும் இந்த பாகற்காய் வந்து பயன்படுத்தலாம். பொதுவாக இன்றைக்கி இருக்கிற குழந்தைகள் எல்லாமே நிறைய இனிப்பு சாப்பிட்டு வளருது இல்லையா? நம்ம பிஸ்கட் சாப்பிட்றதா இருந்தால் கூட அதில் க்ரீம் பிஸ்கட் தான் சாப்பிட்றோம், அப்புறம் ice cream, அப்புறம் சாப்பிடக்கூடிய எல்லா வகையான ஸ்நாக்ஸ்லையுமே இனிப்பு அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த இனிப்போட தன்மை அது வந்து இந்த புழுக்களை வளர்க்கக்கூடிய தன்மையாக இருக்கும். உடலை வளர்க்குற மாதிரி உடலில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை வளர்க்கக்கூடிய தன்மையும் இந்த இனிப்பு சுவை கொண்டு. இப்போ ஒரு அவ்வப்போது வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த பாகற்காய் ஏதாவது ஒரு வடிவத்தில் நம்ம வந்து உணவில் சேர்க்கும்போது அந்த கிருமிகளை கொல்லக்கூடிய தன்மை இயல்பாகவே இருக்கும். அதனால் அந்த கிருமிகளை கொல்வதற்கு வந்து பாகற்காய் வந்து தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். 6 சுவையில் முக்கியமான சுவையாக அந்த கசப்பு சுவை இருந்தால் கூட இதை அதிகமாக நம்ம வந்து பயன்படுத்த வேண்டியதில்லை. வாரம் ஒரு முறை சேர்த்தாலும் இல்லைன்னா ஒரு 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 வத்தல் மாதிரி வடகம் மாதிரி அப்பப்போ செஞ்சு சாப்பிட்டா கூட இந்த கசப்பு சுவை வந்து தேவையான ஆற்றலை நமக்கு தருவது மட்டுமல்லாமல் ஜீரண சக்தியும் உதவக்கூடிய சத்து மிகுந்ததாக இந்த பாகற்காய் வந்து இருக்கும். பாகற்காய் பழத்தையுமே நம்ம வந்து சமைச்சு சாப்பிடலாம். பாகற்காய் பழத்துக்கும் சுவையின்மைன்னு சொல்லக்கூடிய வாந்தி, கொமட்டல், அந்த பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் உண்டு. உள்ளுக்கு சாப்பிடும்போது அதே வெளி மருந்தாகவும் நம்ம பயன்படுத்தி புண்களை கழுவுவதற்கும் புண்களை ஆற்றுவதற்கும் வந்து பயன்படுத்திக்கலாம். பொதுவாக நீரிழிவு வியாதிக்காரங்க வந்து பாகற்காய் அதிகமாக சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். நீங்களே கவனிச்சிருப்பீங்க. நீரிழிவு வந்துருச்சு, சர்க்கரை வியாதி வந்துருச்சுனாலே பாகற்காயில் எல்லாமே செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஒரு ஜூஸ் எடுத்து போட்டு குடிப்பாங்க, இல்லை பாகற்காய் அப்படியே கடித்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரியான தன்மை வந்து அதிகரித்த சர்க்கரை, அதாவது நீரிழிவு வியாதியில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்குங்கிறது மட்டும் வந்து பாகற்காய் எடுத்துக்கலாம். தொடர்ந்து வந்து நம்ம பாகற்காய் எடுத்துக்கொள்ளக்கூடாது நீரிழிவு வியாதிக்காரங்க. சில பேருக்கு வந்து அது வந்து ஒவ்வாமை ஏற்படுத்தும், அதாவது தோல் ஒவ்வாமை ஏற்படுத்தும். கசப்பு சுவை வந்து எப்போதுமே உடலில் அரிப்பு ஏற்படுத்தக்கூடிய தன்மை வாய்ந்ததுங்கனால அந்த தோல் ஒவ்வாமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கசப்பு சுவை வந்து நீரிழிவு வியாதிக்கு எப்போவுமே நேரடி மருந்து கிடையாது. துவர்ப்பான சுவை தான் நீரிழிவு வியாதிக்கு மருந்து. கசப்பு சுவையை அதிகரித்த சர்க்கரை அளவு இருக்கும்போது மட்டும் பயன்படுத்தி அந்த சர்க்கரை அளவை கண்ட்ரோல் பண்ண பிறகு துவர்ப்பு எடுத்துக்கிட்டு நீரிழிவு வியாதியை வந்து குணப்படுத்திக்கலாம். ஐஸ்வர்யா ரெடியாக இருக்காங்க. அவங்க இன்றைக்கி என்ன செய்ய போகிறாங்கிறத பார்த்துட்டு மீதி பலன்களை பார்க்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு உணவே அமிர்தம் நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போற மெயின் இன்கிரீடியன்ட் பாவக்காய். பாவக்காயை வச்சு எல்லாரும் குழம்பு பண்ணுவாங்க, சில பேர் பொரியல் பண்ணுவாங்க, சில பேர் தொக்கு பண்ணுவாங்க, சில பேர் பச்சடி கூட பண்ணுவாங்க. இன்னைக்கு அந்த பாவக்காயை வச்சு டேஸ்டியான ரைஸ் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாகற்காய் சாதம் செய்ய தேவையான பொருட்கள்: பாகற்காய், கடுகு, சீரகம், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், ஆம்சூர் பொடி, சாதம், கருவேப்பிலை, உப்பு, எண்ணெய். இந்த ரைஸ் பண்ணிக்கிறதுக்காக நீங்கள் பாவக்காயை தனியாக வேக வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை. பொடி பொடியாக நறுக்கிக்கிட்டா போதும். நம்ம வதக்கும் போதே நல்லா வதங்கிடும் அந்த பாவக்காய். வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன எண்ணெய் பிடிக்குமோ அந்த எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறவங்க கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறவங்க நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாவக்காய் ரைஸில் இன்றைக்கி நான் வெங்காயம், தக்காளி எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. புளிப்புக்காக கொஞ்சமாக ட்ரை மேங்கோ பவுடர், அதாவது ஆம்ச்சூர் பவுடரை மட்டும்தான் ஆட் பண்ண போகிறேன். பூண்டு, வெங்காயம், தக்காளி எதுவும் கிடையாது. எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, பொடி பொடியாக பாவக்காயை நறுக்கி வச்சுருக்கேன். அந்த பொடி பொடியாக நறுக்கின பாவக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குட்டி குட்டி பாவக்காய் கிடைக்கும், மிதி பாவக்காயோ ஏதோ சொல்லுவாங்க அந்த பாவக்காயை. அதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் மிளகாய் பொடி, கொஞ்சமாக மல்லித்தூள். மிளகாய் பொடி தனியாக மல்லித்தூள் தனியாக ஆட் பண்ணணும்னு இல்லை, உங்ககிட்ட சாம்பார் பொடி இருந்ததுன்னா அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சால்ட்.
இந்த காய்க்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டா போதும். ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா சால்ட்டு நாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை கொஞ்சம் சின்னது பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணலாம். காய் நல்லா வதங்கின அப்புறமா இதில் ரைஸை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு, அதாவது உப்பு கொஞ்சம் முதல்லயே போட்டிருக்கோம், இப்போ உப்பு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துட்டு இறக்கிட வேண்டியது தான். பாவக்காய் நல்லா வதங்கிடுச்சு, வாசனையே நல்லா இருக்கு. சில பேருக்கு அந்த பாவக்காயோட ஃப்ளேவர் அப்படியே இருந்தால் தான் பிடிக்கும். ஆனால் சில பேருக்கு அந்த கசப்பு கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. கசப்பு உங்களுக்கு இருக்கக்கூடாது, தெரியக்கூடாதுன்னா நீங்கள் கொஞ்சமாக புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி ஐட்டம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சமாக ஸ்வீட்னஸ் வேணும்னா வெல்லம் இல்லைன்னா சர்க்கரையை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணலை, பாவக்காயோட ஃப்ளேவர் அப்படியே இருக்கணுங்கிறதுக்காக. ஏற்கனவே வடித்து வச்ச சாதத்தை யூஸ் பண்ணிடலாம். ஆனால் நான் கொஞ்சமாக பாஸ்மதி ரைஸ் வச்சு அதை ஆட் பண்ணிகிட்ருக்கேன். பாஸ்மதி ரைஸில் பண்ணுற எந்த ரைஸ் ஐட்டமும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் வீட்டில் என்னைக்காவது பாவக்காய் அப்படியே இருக்கும், வடித்து வச்ச சாதமும் மீதியாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் பாவக்காய் சாதம் சட்டுன்னு நிமிஷத்தில் பண்ணிடலாம். நாம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பாவக்காய் ரைஸோட நல்லா சேர்ந்து கலந்து வரணும். அதே நேரத்தில் நாம் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த பாஸ்மதி ரைஸும் உடஞ்சி போயிடக்கூடாது. பார்த்து கலருங்க. கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாவக்காய்க்கு தேவையான அளவு தான் நம்ம உப்பை ஆட் பண்ணியிருக்கோம் இதில். இப்போ நாம் மறக்காமல் இன்னொரு விஷயத்தை ஆட் பண்ணணும். புளிப்புக்காக எதுவுமே ஆட் பண்ணலைன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ நாம் ட்ரை மேங்கோ பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ட்ரை மேங்கோ பவுடர், கொஞ்சமாக சால்ட். வாசனையே சாப்பிடணும் போல் இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த சாதத்துக்கு நீங்கள் தயிர் தொட்டு சாப்பிட்லாம். அதே மாதிரி சிப்ஸு, அப்பளம், வடாம், வத்தல் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வறுத்த வேர்க்கடலை வீட்டில் இருந்தது அப்படின்னா அந்த வறுத்த வேர்க்கடலையை ஒன்றும் பாதியமாக நுணுக்கிட்டு இதோட ஆட் பண்ணிங்க அப்படின்னா அதோட ஃப்ளேவர், டேஸ்ட்டு ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இந்த வேரியேஷன்லாம் உங்களோட இமேஜினேஷனுக்கு பொறுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை வீட்டில் இருக்கிறவங்களோட டேஸ்ட்டை பொறுத்து நீங்கள் நிறையவே வித்தியாச வித்தியாசமாக இதே பாவக்காய் சாதத்தை நீங்கள் பண்ணலாம்.
பாவக்காய் சாதம் ஜோராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். அடுப்பை அணைச்சிட்டு இதை சர்வ் பண்ணிடலாம். பாவக்காய் சாதம் நான் சொன்ன மாதிரி ரொம்பவே நல்லா வந்திருக்கு, கமகமன்னு இருக்குது. உங்களோட இமேஜினேஷனை பொறுத்து, அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களோட டேஸ்ட்டை பொறுத்து நிறைய வேரியேஷன்ஸ் இதில் பண்ணலாம். அப்பளத்தை தனியாக தொட்டு சாப்பிடாம இதுலேயே நொறுக்கி போட்டும் சாப்பிடலாம். ஏதாவது மிக்சர் சிப்ஸ் எல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதையும் இதோட மிக்ஸ் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி வேர்க்கடலை ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய வேரியேஷன்ஸ் இதில் கொண்டு வரலாம். ரொம்ப ஹெல்த்தியான இந்த பாவக்காய் சாதத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாகற்காய் சாதம் செஞ்சு காமிச்சிருக்காங்க இல்லையா? நான் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி வாரம் ஒரு முறையாவது கசப்பு சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதமாக செஞ்சு சாப்பிட்றது இல்லையா? இப்போ சாதமாக செஞ்சு சாப்பிடும்போது நான் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி அதிகரித்த சர்க்கரை அளவு இல்லை இயல்பாகவே எல்லாருக்குமே பரம்பரையாக வந்து நமக்கு வந்து நீரிழிவு வியாதி இருக்குது, நம்ம வந்து ப்ரீ டயபெட்டிக் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையோடு இருக்கிறோம் அப்படின்னா வாரம் ஒரு முறை இந்த மாதிரியான கசப்பு சுவை எடுக்கும்போது சர்க்கரை வியாதியை தடுக்கக்கூடிய ஆற்றலும் நீரிழிவு வியாதி வராமல் இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த பாகற்காய் வந்து ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த பாகற்காய் வந்து நம்ம வந்து சாதமாக செஞ்சு சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான ஆற்றலையும் அது கொடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. நான் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி யார் யாரெல்லாம் பாகற்காய் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிப்பு, தோலில் இருக்கக்கூடிய தோல் வியாதிகள், அந்த மாதிரியான பிரச்சனை, இப்போ கரப்பான்னு சொல்லுவோம், எக்ஸிமான்னு சொல்லக்கூடியது, சோரியாசின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வியாதிக்காரங்கள் எல்லாமே எப்போவுமே கசப்பு சுவையிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கணும். இந்த கசப்பு சுவையை வந்து அதிகமாக தொடர்ந்து எடுக்கும்போது தோலில் வந்து அரிப்பு ஏற்படுத்தக்கூடிய தன்மை வந்து இப்போ காலையிலலாம் பார்த்தீங்கன்னா கருப்பாக வந்து ஒரு படை மாதிரி பத்து மாதிரி படவை உடம்பு முழுக்கும் பரவக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். எப்பவும் சொரிஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். இது எல்லாமே இந்த கசப்பு சுவையினுடைய தன்மையின் காரணமாக வரக்கூடியது. அதனால தான் நீரிழிவு வியாதிக்காரங்களும் தொடர்ந்து பாகற்காய் எடுக்காமல் அவ்வப்போது மட்டும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மற்ற எல்லாருமே வாரம் ஒரு முறை, இப்போ குழந்தைகளாக இருக்கட்டும், புழுத்தொல்லையோடு இருக்குன்னா வாரம் ஒரு முறை பாகற்காய் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாலே அவங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து முழுமையாக விடுபடலாம். இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் வேறொரு உணவுப் பொருளோடு அவங்களை வந்து சந்திக்கிறேன். வணக்கம்.